Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஎஸ்டியுடைய மிட்சுபிசி சக்தி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விஎஸ்டி மிட்சுபிசி சக்தியில் VT 224 1D அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். இந்த வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. மாடல் 2016 மாடல், 800 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி வந்து கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 கத்தி கம்பெனி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. புக்கு வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து இன்னும் பண்ணல. புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த விஎஸ்டியோடைய Mitsubishi Shakti 4 wheel driving mini tractor மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எட்டிமடை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விஎஸ்டியில் மினி டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.